எல்லாரும் வெளியே இருக்காங்களே. ரம்ஜானுக்கு பிரியாணி தரேன் பிரியாணி தரேன்னு சொல்லியே ஏமாத்திட்டேன். இப்ப என்ன சொல்ல? சேகர், என்ன சேகர் காலையில வெளியே உட்காந்துட்டு இருக்கீங்க? அதுவா பாய், காலையில வீட்டுல மட்டன் சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சிட்டு நேரம் போல, அதான் வெளியே உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். ஓகே சேகர், மதியம் வீட்ல இருந்து ரம்ஜானுக்கு ஏமாத்துன மாதிரி பக்ரீத்துக்கு ஏமாத்தலான்னு பாக்குறியா? போல, மதியம் பிரியாணி கண்டிப்பா கொண்டுட்டு வரா. கண்டிப்பா சேகர், உனக்காக மதியம் பிரியாணி கொண்டுட்டு வரேன்.
அஞ்சு நாளா பாய் என்ன நல்லா பாத்துக்கிட்டாரு. இப்ப என்ன விட்டு எங்க போறீங்க? காலையில என் கூட விளையாடுவீங்களா? வாங்க விளையாடலாம்.
குட்டியாடு உள்ள போ. என்ன பாய், ஆடு குட்டி சின்னதா இருக்கு, இது எப்படி வச்சு எல்லாருக்கும் கொடுப்பீங்க?
எல்லாருக்கும் கொடுக்கறதா? அப்ப என்ன கட் பண்ண போறீங்களா?
இன்னொரு ஆட்டுக்குட்டி உள்ள இருக்கு சேகர். ஆ சரி சரி. இதே மாதிரி உங்க ஃப்ரெண்டு ரம்ஜானுக்கு பிரியாணி கொடுக்காமையும் பக்ரீத்துக்கு பிரியாணி கொடுக்காமையும் ஏமாத்திட்டு ஒருத்தன் இருப்பான். அவனுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்ஸ்டால பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்க. உங்களோட தாட்ஸை கமெண்ட்ல சொல்லிட்டு போலாம்.